நம்ம ஒவ்வொரு நாளும் தூங்கி எழுந்து நம்மளுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணது வந்து ஒரு புதுவித அனுபவம் தான் தினம் தினம். இன்னைக்கு என்னுடைய டே எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே மாதிரி ரெகுலரா நம்மளுடைய வீடியோ வந்து லாங் வீடியோ காலைல 12:30 மணிக்கு வந்துடும், மறக்காம பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். காலையில 5 மணிக்கு எழுந்து சாணம் தெளிச்சு கோலமெல்லாம் போட்டு மஞ்சள் சிகப்பு வச்சு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வந்து ஃபர்ஸ்ட் வந்த உடனே எப்பவுமே வந்து நான் சாதம் வச்சு வடிச்சிடுவேன். ஏன்னா டக்குன்னு நம்ம ஏதோ ஒன்று செஞ்சு பசங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்றதுனால சாதம் வடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய் சாம்பார் வச்சுட்டேன். வாழைக்காய் சாம்பார் வச்சுட்டு ரொம்ப நாளாக வந்து சரி இட்லி பொடி செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். ஆனால் வந்து எனக்கு இதுக்கு முன்னே எப்பவுமே செஞ்சு பழக்கமெல்லாம் இல்லை. எங்கள் அம்மாவும் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்த அனுபவமும் இல்லை. அதனால புதுசு அப்படின்றதுனால சரி நம்ம பயந்துட்டே இருந்தோம், நம்மளுக்கு கரெக்டாக வருமா, ஏதாவது சொதப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் சரி போ செஞ்சு துணிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணிஞ்சுதான் செஞ்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா அதை வந்து ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் பருப்புங்கெல்லாம் வறுத்து அதுக்கப்புறம் தேவையான பொருள்லாம் போட்டு பூண்டு மட்டும் லைட்டாக எண்ணெயில் வறுத்து போட்டேன். மற்றதெல்லாம் ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்து சரி ஆற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆற வச்சுட்டு நான் பால் கறக்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பூரா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு எடுத்து ஆற வச்சுட்டு நான் பால் கறக்க போயிட்டேன். போய் பார்த்தா எங்கள் பையன் அதுக்குள்ளேயே பால் மாட்டுக்கு மட்டும் கொளுத்தி போட்டிருந்தாரு. எப்பயுமே அவர் வந்து தினமுமே எழுந்து பால் மாட்டுக்கு மட்டும் கொளுத்தி போட்டுருவாரு. நான் போயிட்டு பரப்பரன்னு பாலை கறந்துட்டு வந்து அதுக்கு மேலதான் இருக்கிற வேலையை எல்லாமே பார்ப்பேன். அந்த மாதிரிதான் இன்னைக்கு மாட்டுக்கு கொளுத்தி போட்டோம்னா நானும் போயிட்டு என்னுடைய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 2 மாடு தான் பால் கறக்குது, பால் மாடு அப்படின்றதுனால அதுக்கு மட்டும் கொளுத்தி போட்டு பசங்க முன்னெல்லாம் வந்து 4 மாட்டுக்குமே கொளுத்தி போட்டுருவான். இப்பெல்லாம் பனின்றதுனால நான் வெளியே 7 மணிக்கு மேலதான் அவனை விட்டுறது. அதுக்கப்புறம் 7, 7:15 மேலதான் அவன் வருவான். நான் பாலை கறந்து முடிச்சுட்டு உள்ள போயிட்டு இருக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அந்த மாதிரிதான் பால் கறந்துட்டு வந்து அதுக்கப்புறம் சரி பொடிக்கு வறுத்து வச்சிருந்தது எல்லாமே சரி எடுத்து அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல என்னென்ன போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு இதெல்லாம் ட்ரை ரோஸ்டா வறுத்துக்கிட்டேன். மிளகா, கருவேப்பிலை எல்லாமே, பூண்டு மட்டும் லைட்டா எண்ணெய் ஊற்றி வறுத்தேன். இது அரைக்கிற கேப்ல தோசை ஊற்றிட்டேன். ஏன்னா அவங்களுக்கு காலைல டிஃபன் இந்த மாதிரி கொடுத்தாலே எதனா அரைக்குறையா சாப்பிட்றாங்க, இல்லைன்னா சுத்தமா சாப்பிடலன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தோசையும் ஆயிடுச்சு, பருப்பும் நல்லா வந்து இட்லி பொடியும் ஆயிடுச்சு. அது திறக்கும் போதே வந்து வாசனை கம கமன்னு இருந்துச்சு. இந்த கலரை பார்க்கும்போது நான் நிறைய டைம் வந்து யோசனை பண்ணியிருக்கிறேன், இந்த நிறைய பேர்லாம் யூஸ் பண்றதை பார்த்து நமக்கு இந்த மாதிரி வருமா, எப்படி வரும் இந்த கலர்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம செய்யும்போது தான் தெரியுது அந்த வாசமெல்லாம் அவ்வளோ ஒரு இதா இருந்துச்சு. அதை டேஸ்ட் பண்ணி பார்த்தா அந்த உப்பு உரப்பெல்லாம் அவ்வளோ ஒரு சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சி. இனிமே 3 நேரமும் சாப்பாடு இதுதான்டா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு எங்க பையனுக்கு தோசை சுட்டு பொடி போட்டு கொடுத்துட்டேன். எங்க வீட்டுல வந்து பசங்க நெய்லாம் சாப்பிட மாட்டாங்க, சாப்பிடுவாங்க இந்த சாப்பாட்டுல போட்டு கொடுத்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி தனியாக ஊற்றி சாப்பிட்ற பழக்கமெல்லாம் இல்லை. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெயுமே அதிகமாலாம் சாப்பிட மாட்டாங்க, லிமிட்டாக தான், ரொம்பலாம் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றி அவனே கலக்கி கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதுக்கப்புறம் ஊற்றும் போதே அதிகமாக ஊற்றிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தான். இல்லப்பா கரெக்டாக தான் இருக்கும், தோசைக்கு தொட்டு சாப்பிட, நீ சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கலக்கி கொடுத்துட்டு அவன்கிட்ட எப்படிப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவனுக்கு டேஸ்ட் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் அவனும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். எனக்கு அது அந்த வாசம் பார்த்தாவே நம்ம சாப்பிட்ட ஃபீல் வந்துச்சு. அதுக்கப்புறம் என் பையனுக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். அவன் அந்த மிக்சி கப்பை எட்டி பார்த்தான், எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் இன்னும் காலியானா கூட எப்பயுமே ரெகுலராக செஞ்சு வச்சிடறேன், சாப்பிடுப்பா அப்படின்னு. நான் அவனுக்கு சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் பாக்ஸ்ல சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டேன். காலைல இட்லி பொடிக்கு நான் வறுக்கும் போதே எங்கள் பாப்பா மதியத்துக்கு எனக்கு வந்து பொடி சாதம் தான் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டா. அதுக்கப்புறம் காலைல சாப்பிட்றதுக்கு மட்டும் தோசையும் குழம்பு எடுத்துட்டு போனான். என் பாப்பாவுக்கு பொடி சாதம் போட்டு வச்சுட்டு எங்கள் பையனுக்கு வாழைக்காய் சாம்பார் தான் வச்சிருந்தேன், அதே போட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு தோசை சுட்டு கொடுத்தா அதில் ஒரு தோசை சாப்பிட்டு போதும் போதுன்ற மாதிரி உக்காந்தான். அதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனை சாப்பிட வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வந்து வெளியே வந்து மாட்டை குளுத்தி போட்டா. அந்த சென மாடுங்க நார்மலாக செனையா இருக்கும்போது டக்குன்னு தண்ணியும் குடிக்காது. அது இந்த குளிர் காலத்துல இன்னும் சொல்லவே தேவையில்ல. போட்ட தண்ணியில் பாதி கூட குடிக்கவே இல்லை. நானும் முடிஞ்ச வரைக்கும் தொலைவி தொலைவி பார்த்தா அது குடிக்கிற மாதிரி தெரியல. சரி, உன்னை பார்த்தா மணி இப்பயே 9 மணி பக்கம் ஆயிடுச்சு. பால் மாடுக்கு டக்குன்னு நம்ம தட்டை எடுத்து போட முடியாது, இன்னும் லேட் ஆகும் அப்படின்றதுனால சரி பால் மாடை மட்டும் ரெண்டும் பிடிச்சின்னு போய் கட்டி தட்டை எடுத்து போட்டு வந்துட்டோம். அதுவும் இந்த பனி காலத்துல தட்டும் வளர மாட்டேங்குது. இந்த பனியில தட்டை வளர்ந்த தட்டு இருக்கிற தட்டை அறுக்கவும் முடியல. அந்த பனியில காலையில டைம்ல தட்டை அறுத்தா எப்படினாலும் கையும் காலெல்லாம் கிழிச்சுன்னு தான் தட்டை அறுக்கிற பொழப்பாகி போயிடுது. சாயந்தர டைம்ல அறுத்து வச்சிருவோம் முடிஞ்ச வரைக்கும். ஏதாச்சும் ஒரு நாள் தடுமாறினா இந்த மாதிரி ஆயிடுது. இன்னைக்கும் நல்லா கை ரெண்டு தாளும் பதம் பார்த்துருச்சு. ஒரு வழியா தட்டுல அறுத்து போட்டு வந்து பார்த்தா அதுவும் தண்ணி இருந்த தண்ணியும் குடிக்கல. சரி போ, உன்னை பார்த்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு அதை பிடிச்சி கட்டு கண்ணுக்குட்டி கொஞ்சம் வாரி வச்சேன். கண்ணுக்குட்டிக்கு வாரி வச்சா இதுக்கு வந்து தொலைவி தொலைவி விட்டு பழக்கம் பண்ணிட்டான் எங்க பையன். அது கோலை போட்டு தொலைவி விட்டாதான் குடிக்கிற மாதிரி. அப்புறம் இன்னொரு கண்ணுக்குட்டி, இன்னொரு சென மாடு, இதுங்கெல்லாம் தண்ணி குடிக்காதுன்னு நினைச்சு சரி நீங்க இங்கே குடிங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்றேன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்ணுக்குட்டி கொஞ்ச நேரம் ஒரு தொலைவி விட்டு அதுக்கப்புறம் போயிட்டு சாணி வாரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாணி வார என்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாணி வாரிட்டே இருக்கும்போது இந்த ட்ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது எங்க ஊர்ல, உங்க ஊர்ல என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. கால் பக்கமே வந்துடுச்சு. எனக்கு பயம். ரெண்டு மூணு டைம் ஆல்ரெடி இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கால் பக்கமே பாம்பெல்லாம் வந்ததுனால அப்படின்னு நினைச்சிட்டேன். கடைசியில் பார்த்தா இது. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு சாணிலாம் வாரி மட்டும் வேலை முடிக்கிறதுக்கு மணி 10 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நானும் ரெண்டு தோசை சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அப்புறம் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோட சந்திக்கலாம்.